அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்கள் சந்திப்பில் மகிழ்கிறேன். மூலிகை மருத்துவம். இந்த மூலிகைகள் சிலவற்றை பற்றி பார்ப்போம். இது ஒரு 10-15 மூலிகைகளை பற்றியும் அவற்றின் பயன்களை பற்றியும் கொடுத்துள்ளேன். அரசோட எளிமையானதான் கொடுத்துருக்கேன். இலை கொழுந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து அவருடைய கசாயம் வந்து சுரம், ஜுரம், தொண்டைப்புண் ஆற்றும். தளிரை அரைத்து பூசினால் கால் வெடிப்பு குணமாகும், பித்த வெடிப்பு. அகத்திக்கீரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அகத்தி உடம்போட தீயை அகற்றும், உடல் வெப்பத்தை, குடல் புண், குடல் புழு, விடமுறிப்பு எல்லாம் செய்யும். வாரம் இருமுறை சாப்பிடலாம் பொரியல் செய்து. வயிற்றுப்புண் தீர்வதற்கு என்ன செய்யணும்னா, இரவில் வெங்காயம், ஜீரகம் அரை உப்பு சேர்த்து வேக போட்டு காலையில் வெறும் வயிற்றில் 100 மில்லி சாப்பிட்டு வந்தால் கடுமையான வயிற்றுப்புண் குணமாகும், தோல் நோய் குணமாகும். அடிக்கடி உணவில் சேர்த்தால் உடல் பலவீனமாகி வயிற்றோட்டம் போகும். எலுமிச்சை சாறும் இச்சாறும் சம அளவில் கலந்து நாளும் உச்சந்தலையில் தேய்த்து வர பைத்தியம் குணமாகுமா. மூன்றாவது ஆலங்கொழுந்து விடும் மொக்கை பசும்பாலில் அரைத்து 10 கிராம் சர்க்கரை சேர்த்து குடிக்க வயிற்றுப்புண் ஆறும். ஆலம் துளிரை அரைத்து 10 கிராம் காலை மாலை 3 நாள் சாப்பிட வயிற்று கடுப்பு குணமாகும். 5 துளி ஆலம்பால் தேன் சேர்த்து அருந்தினாலும் வயிற்று கடுப்பு குணமாகுமா. ஆமணக்கு, அதாவது விளக்கெண்ணெய், இதற்கு பெயர் பிள்ளை வளர்த்தி. வெப்பம் தந்து பின் குளிர்ச்சி தரும். சிற்றாமணக்கு தளிரை அரைத்து 10 கிராம் அளவு தேங்காய் பாலில் கொடுத்து அந்த நாளில் உப்பில்லா பத்தியம் இருக்க மஞ்சள் காமாலை, ஊது காமாலை இரண்டும் குணமாகும். சிற்றாமணக்கு இலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி சம அளவு அரைத்து 10-15 கிராம் பசும் பாலில் சாப்பிட்டு அந்த நாளில் உப்பில்லா பத்தியம் இருக்க வேண்டும். ஒருவேளை மருந்தே குணமாக்கும். ஒரு மாதம் தயிர் நெய் புலால் கூடாது. திராட்சை இளநீர் 10 நாள் சாப்பிட வேண்டும். மூலம் சிற்றாமணக்கு எண்ணெயில் பூம்பழத்தை நாளும் நண்பகல் தொட்டு சாப்பிட மூலம் போகும். சூடு பிடித்தல், அடிவேறு, தொப்புள், கால்நகம் எண்ணெய் வைத்தால் சரியாகும். இதுக்கு நான்காவது ஊமத்தம்பு. ஊமத்தம்புவான்னு நினைக்காதீங்க. ஊமத்தம்புவை இரவு தண்ணீரில் போட்டு ஊற வைக்கவும். மறுநாள் காலை தலைக்கு தேய்த்து குளிக்கவும். 6-7 நாள் இவ்வாறு குளிக்க வைத்தால் சித்தப்பிரமை, உன்மத்தம், பைத்தியம், குளிக்க வைக்கவும் போட்டிருக்காங்க. சித்தப்பிரமை, உன்மத்தம், பைத்தியம் குணமாகிவிடுமா. கிடைக்குங்கிறதுக்காக இதை போட்டிருக்கேன். நாய் கடித்தவுடன் நீர் விடாமல் இந்த நிலையை அரைத்து எண்ணெய் விட்டு, எண்ணெய்னா நல்லெண்ணெய், இளஞ்சூடாக வதக்கி வைத்து கட்டவும். அதே சமயம் இந்த நிலைச்சாறு 2-3 துளி வெல்லத்தில் கலந்து உண்ண கொடுக்கவும். இரவில் பாலும் பகலில் தயிரும் தகுந்த உணவுதான், உப்பில்லாமல் கொடுக்கவும். அப்புறம் காது வலி ஏற்பட்டால் இரும்பு கரண்டியில் இதன் சாறும் சம அளவில் எண்ணெயும் விட்டு காய்ச்சி ஆற விட்டு 2-3 துளிகள் காதில் விட காது வலி எழுச்சி குணமடையும்.
புகையிலை 5 ஆறாவது. இது தேள்கடிக்கு சிறந்த மருந்து. உலர்ந்த புகையிலையில் நீர் விட்டு மந்தித்து ஒரு சொட்டு கண்ணில் விடணுமா. தேள்விடம் இறங்கும். தேள்கடி விடம். வலப்பக்கம் கடித்தால் இடக்கண்ணிலும், இடப்பக்கம் கடித்தால் வலக்கண்ணிலும் விட வேண்டும். ஏழாவது சந்தன மரம். எலுமிச்சம்பழச்சாற்றில் அரைத்து பூசி வர வெண்குட்டம், தவளைச்சோரி, மேகப்படை, வெப்பக்கட்டிகள் குணமாகும். உடல் ஊட்டம் கொடுக்கும். பால் விட்டு அரைத்து 2-3 கிராம் அளவு காலை வெறும் வயிற்றில் சாப்பிட உடல் ஊக்கம் பெறும், குளிர்ச்சி அடையும். 8 பனை. வெப்பம் தணித்து குளிர்ச்சி தருவது. பனைமரத்து பாலை விடிகாலை 100 to 200 milli அருந்தி வந்தால் உடல் குளிர்ச்சி பெறும். வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஆறும். நுங்கு நீர் வேர்க்குருவிற்கு தடவ குணமாகும். 9 புங்க மரம். இதன் இலையை அரைத்து பற்றிட எந்த புண்ணும் ஆறும். 10 மஞ்சள். இது தலைவலி போக்கும். ஆமணக்கெண்ணெய் விளக்கில் விட்டு விரலி மஞ்சளை சுட்டு அதன் புகையை மூக்கில் உறிஞ்ச தலைவலியுடன் நிற்கும். 3 முதல் 5 முறை பிடிக்கவும். சளி, ஜலதோஷம், பீனிசம், மண்டையடி உடன் நீங்கும். வயிற்றுப்புண், இருமல். மஞ்சளை மென்மையாக பொடி செய்து பாலில் போட்டு சுட வைத்து அருந்து எவ்வகை வயிற்றுப்புண்ணும் மாறும். கால் ஆணிக்கு மஞ்சள், வசம்பு, மருதாணி இலை, கற்பூரம் சம அளவில் சேர்த்து அரைத்து வைத்து கட்டி வந்தால் கால் ஆணி மறையும். இரவில் 10 நாள் கட்டி வரவும் கட்டிகளும் கரையும். சேற்றுப்புண் அது தீர்க்கிறதுக்கு மஞ்சளையும் வேப்பந்தழையிலையும் அரைத்து பூசணும். அம்மைக்கு மஞ்சளையும் வேப்பந்தழையும் கொட்டை முத்து பருப்பு ஆகியவற்றை அரைத்து பற்றிட்டால் இதற்கு பத்தினி என்ற பெயர், அது தீரும். அது காமாலை மஞ்சள் பொடியை 5 கிராம் வெந்நீரில் கொடுத்து வர காமாலை 6 நாளில் குணமாகும். புளி காரம் நீக்குக. கிருமி நீக்கம், திருஷ்டி நீக்கம் செய்யும் இது. புளிய மரம் 11. சொறி புண் இதெல்லாம் நீக்கும். வேப்பிலை ப்ளஸ் புளியமிலை போட்டு காய்ச்சிய கஷாயத்தில் கழுவ குணமாகும். சொறி புண்ணு. அதிக அதிக பழம் உணவில் சேர்த்தால் நரம்பு வலி, சுரம், சோம்பல் உண்டாகும். 12 வன்னி மரம். இதன் இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்து வைக்கவும். காய்ச்சலும் ஜன்னியும் உடன் தோன்றினால் இந்த சூரணத்தில் 5 to 10 gram வெந்நீரில் காலை மாலை 3 to 6 நாள் கொடுக்க குணமாகும். குடற்புண்ணு மாறும். 13 வேம்பு. இரத்தத்தை தூய்மையாக்கும். பாம்பு கடி விஷம் போக்கும். அம்மைக்கும் இதன் இலையுடன் மஞ்சள் அரைத்து பூச குணமாகும். இதன் கொழுந்துடன் வெல்லம் வைத்து அரைத்து வாரம் 2 முறையாக 3 வாரம் கொடுத்தால் நாக்குப்பூச்சி கொக்கி புழு வெளியேறும். இலை அரைத்து பூச ஆறாத புண் குணமாகும். நீரிழிவு, குட்டம், உள்புண் குணமாகும். வேப்பிலை, மஞ்சள், நகைச்சுத்தி, பித்த வெடிப்பு, பாத எரிச்சல் குணமாகும். வேம்பின் பூ இது துவையல், ரசம், குமட்டல், வாந்தி மயக்கம், பித்தம் தீரும், பசி உண்டாக்கும். வேப்பங்காய் உலர்த்திய பொடி வெந்நீரில் கொடுக்க மலேரியா காய்ச்சல், மண்டையிடி குணமாகும். வேப்ப எண்ணெய் இது பாரிச வாயு வாதவலிக்கு மேல்பூச்சாக பயன்படுத்தலாம். இனி புற்றுநோயை தடுக்கும் உணவுகளை பற்றி சொல்கிறேன். 14வது கேரட், தக்காளி, மாம்பழம், பலாப்பழம், கொய்யா, ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சை, எலுமிச்சை, நெல்லிக்காய், முட்டைக்கோஸ், பீட்ரூட்டு. நார்ப்பொருள் பெருங்குடல் தொடர்பான புற்றுநோய் குறைக்கிறது.
கோதுமை, கம்பு, சோளம், கேழ்வரகு, தேங்காய், நிலக்கடலை, அவரை, கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், வெண்டைக்காய், பட்டாணி, வெங்காயம், பேரிச்சம்பழம், வாழைப்பழம், மஞ்சள், சீரகம், கசகசா, வெள்ளைப்பூண்டு, ஏலக்காய் ஆகியவனமும் நலம் பயக்கின்றன. நன்றி.